பார்க்கும்போது தெரியுது, பக்கச்சார்பு இல்லாட்டி இருபதியை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம். இதுவரையில எந்த விசாரணை பார்க்கும்போது தெரியுது, பக்கச்சார்பு இல்லாட்டி இருபதியை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம். இதுவரையில எந்த விசாரணையும் அல்ல எந்த முன்னெடுப்புகளும் நடைபெற இல்லை. நாங்கள் வைத்தியரை போய் சந்திக்கிறாங்க. நேற்றைக்கு ராத்திரி ராத்திரி தான் வந்து நிற்கிறோம். அதுவும் போலீசார் வந்து நிற்கிறோம். இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு அவரை கைது செய்யும் நோக்கோட கைது பத்திரிகையோட வந்திருக்கிறோம். அந்த வகையில் அது உண்மையாக ஒரு சட்டத்துக்கு முரணானது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் ஒரு இரவு சாமத்தில் ஒரு கொலை செய்தவரால் ஒரு கிரிமினல் குற்றம் செய்த ஒருவரை கைது செய்யும் முகமாக வந்து ஒருவர் போலவும் இல்லை தவிர ஒரு முரண்டோட ஒரு பிடியானோட வந்த மாதிரியும் இரவு நேரத்தில் வந்து கைது செய்ய முற்பட்ட சம்பவம் வந்து அவர் வன்மையாக கண்டிக்கத்தக்கதாக சட்டத்துக்கு முரணான காரியம் என்றதோட இந்த இந்த பகுதியினுடைய பிரதேச மக்கள் ஒரு ரெண்டு மூன்று பேர் கூடி உடனடியாக முழு மக்களையும் வரவேற்று கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இரவு இரவா இந்த இடத்துல நின்று விடியும் வர நின்றிருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா இந்த மக்களை மீறி சில வேளை வெளியே கொண்டு போயிடுவாங்க. அவரை ஒரு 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 அதிகாரி சொன்னார், அவரை கொண்ட கிரீன் கிராஸில் சாப்பிட விட போறோம், வெளியில விடுங்க. நாங்கள் இந்த பொதுமக்கள் விட இல்லை. ஏனென்றா இதுல ஒரு உள்நோக்கம் இருக்கலாம். என்ன விஷயம் கிரீன் கிராஸுக்கு சாப்பிட கொண்டு போற மட்டும் வெளியே வச்சு அவரை கையெழுத்து வாங்கலாம், இல்லை வெளியே வச்சு ஒரு அரெஸ்ட் பண்ணலாம். அந்த விஷயத்துல நாங்கள் சொல்லிக்கொண்ட விஷயம், டாக்டர் நீங்க வெளிக்கிடக்கூடாது, அது சரியோ புள்ளியோ வெளிக்கிட வேண்டாம். உங்களை சாப்பாடு தானே உடனடியாக சாப்பாட்டை வீட்டிலேருந்து கட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்க. கடையெல்லாம் போட்டு வீட்டில இருந்து எங்கட நண்பர்கள் கட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்க, சாப்பாட்டை சாப்பிடுங்க நீங்கன்னு சொல்லி டாக்டர் போய் சாப்பிட்டுட்டு அவர் வாய்ஸ் போட்டிருந்தா எல்லாருக்கும் நான் சாப்பிட்டுட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை இருக்கேன். அப்புறம் தான் அமைதியாக இந்த இடத்துல இருந்தவங்க உண்மையில.
சரி, இது இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வடமாகாணத்தினுடைய அதாவது வைத்தியத்துறை பணிப்பாளர் அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை இரவு ஏழு மணிக்கு சுகாதார வைத்திய அதிகாரி அவர்கள் அர்ச்சனா அவர்களுக்கு அறிவித்திருக்கிறார்.
இப்போ
அவருடைய பதவி விலகல் கடிதத்தை கொடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அவர் மறுப்பு தெரிவிக்கிறார். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து எப்படி இருக்கிறது?
பதவி விலகிறதா இருந்தால் அவருக்கு பதவி வழங்கினாக்கள் லெட்டர் கொடுக்கும்.
இந்த இந்த விஷயம் சொல்லப்பட்டது எங்களுக்கு. வைத்தியர் இதுவரை நாட்களும் சொல்லியிருந்தவர் தனக்கு உண்மையில பதவி வந்து மாகாணத்தின் ஊடாக தனக்கு பதவி வழங்கப்படவில்லை என்றும், இந்த மாகாணத்தின் ஊடாக வர வரக்கூடிய கடிதங்களையோ அல்ல மாகாணத்தின் ஊடாக வரக்கூடிய தனக்கு விலகலையோ தான் ஒரு நாளும் ஏற்க போறதில்லை, சட்டத்துக்கு முரணான காரியம் என்று சொல்லியும் தனக்கு இது மத்திய அமைச்சின் ஊடாக மத்திய சுற்ற சுகாதார அமைச்சின் ஊடாக செயலாளர் கையொப்பமிட்ட தன நியமன கடிதத்தை அவர்கள் ஊடாக வந்தால் மட்டும்தான்
நானே
சரி, வைத்தியர் எப்படி சொல்லியிருக்கிறார்?
விலகிறதுக்கு விலகிறதுக்கு
இவருடைய அதாவது அவர்கள் அறிவித்த இந்த அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையாக ஒரு முரணான காரியம். எந்த ஒரு எந்த ஒரு அதிகாரியாக இருக்கலாம், ஒரு அலுவலராக இருக்கலாம், ஒரு பணிக்கு அவர் நியமனம் வழங்கப்பட்டால் அவரை பணி செய்ய விட வேணும் சரியான அதிகாரிகளாக இருந்தால். அது மாத்திரமல்ல, ஒரு ஆளை அந்த இடத்தை விட்டு நீங்கள் விலக்குறீங்க அல்ல ராஜினாமா கொடுக்குறீங்கன்னா ஒன்று வந்து பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபராக இருக்கணும், இல்லை நான் ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபராக இருக்கணும், இல்லை நான் அவருடைய இயலாமையாக இருக்கணும். இந்த மூன்றும் இல்லாத ஒரு நேரத்தில் அவருக்கு என்ன காரணத்துக்கான இந்த பணி இடமாற்றத்தை நீங்கள் கேட்குறீங்க அல்ல வழங்க போறீங்கள் என்றால் அதை வந்து இந்த மக்களுக்கு சொல்லி ஆகணும்.
பணியிட மாதிரி இதுல வழங்க போறாங்க முடிவு எங்களுக்கு.
நாங்கள் திரும்ப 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 கேட்டுருக்கோம். இதுவரையில எந்த அதிகாரியும் சரிதானே, உயர்மட்ட அதிகாரிகள் யாருமே எந்த அறிக்கையும் இந்த விஷயத்தை விட எதுக்காக நாங்கள் மாத்திரம் என்ற கதையை இதுவரை சொல்லி எங்களுக்கு காரணத்தை சொன்னால் ஏற்கக்கூடிய காரணங்கள் இருந்தால் அது மக்களை பாதிக்கும், அல்ல நோயாளரை பாதிக்கும், அல்ல வைத்தியசாலை பாதிக்கும். நாங்கள் அதுக்கு கதைக்க வரையில எங்களுக்கு எங்களை எங்களுக்கு பட்டதின் அடிப்படையில் நீதிக்கு முரணான செயற்பாடு நடக்குது. அதுக்காக நாங்கள் நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டியதான் இந்த மக்களோட ரோட்டுக்கு வந்தது, வேறு ஒன்றும் நோக்கம் இல்லை.
சரி, இதுல இன்னும் ஒரு முக்கியமான
இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அண்மைய நாட்களில் குறிப்பாக கடந்த ஐந்து நாட்களாக எந்தவித நோயாளிகளுக்கும் சிகிச்சை வழங்கப்படாமல் வைத்தியசாலை மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. இந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்ற வைத்திய அத்தியட்சகர் மட்டும் தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த ஐந்து நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வேளையிலே அந்த வைத்தியருக்கு கை கொடுக்காமல் தங்களுடைய சுயநல கோரிக்கைகளுக்காக இந்த மக்களை நம்பி இருக்கின்ற இந்த பாரியோரு பிரதேச அறுபது கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட தென்மராட்சி பிரதேச மக்களை கைவிட்டு அவர்கள் பணி புறக்கணிப்பு அல்லது தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இந்த மக்களை கைவிட்டு பாரிய ஒரு போராட்டத்தை, பாரிய போராட்டம் அல்ல, ஒரு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய போராட்டத்தை அந்த வைத்தியர்கள் நடத்தியதை நாங்கள் கண்டோம். அந்த வைத்தியர்களுக்கு நாங்கள் இரண்டாவது நாளிலே அங்கே இந்த வைத்தியசாலையிலே நிலைமைகளை வந்து பார்வையிட்ட பொழுது ஒரு இந்த வைத்தியசாலையினுடைய ஒரு பயனாளி ஒரு நோய் வந்த அந்த வைத்தியசாலையிலே பயன்பெறுவன் என்ற ரீதியிலும் இந்த வைத்திய இந்த மண்ணினுடைய ஒரு பொதுமகன் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த வைத்தியருக்கு தாழ்மையான கோரிக்கைகளை விட்டிருந்தோம். உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து கடமைகளை பொறுப்பேற்று நோயாளிகளுக்கான சிகிச்சை வழங்குமாறு கோரியிருந்தோம். ஆனால் அவர்கள் கடந்த ஐந்து நாட்களாக எந்தவித கரிசனையும் காட்டாமல் எந்த மக்கள் மீது இந்த நோயாளிகள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் தங்களுடைய போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இன்றைய தினம் மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி இடம்பெறப் போகின்றது என்பதை தெரிந்து நள்ளிரவு கள்ளர்கள் போல திருடர்கள் போல இந்த வைத்தியசாலையின் பின்பக்க வாசல் வழியாக வந்து இந்த வைத்தியசாலையிலே நுழைந்துள்ளதை நாங்கள் அறிந்துள்ளோம். ஆகவே எங்களுடைய போராட்டத்தின் நோக்கம் இந்த வைத்தியசாலை இவ்வளவு காலமும் ஒரு யாழ் மாவட்டத்தினுடைய பிரதான வைத்தியசாலையாக வர வேண்டியது. ஆனால் இன்றைக்கு ஒரு கிராமிய வைத்தியசாலை போன்று இந்த வைத்தியசாலை இருக்கின்றது. ஆனால் தான் பதவியேற்ற இருபது நாட்களுக்குள் பல்வேறான பணிகளை உற்சாகமாக அதிரடியாக செய்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை இந்த வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றுமாறு ஒரு பொய்யான ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய கோரிக்கைக்கும் அவர்கள் இந்த அவர்களுக்கு நாங்கள் வைத்த இந்த பணிக்கு திரும்புமாறு முன்வைத்த கெடுகாலமும் நேற்றுடன் நிறைந்து நிறைவடைந்து விட்டது. ஆகவே இந்த வைத்திய அத்தியட்சகர் எங்களுடைய அர்ச்சுனா அவர்கள் இந்த வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சராக தொடர்ந்தும் இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் இன்று இந்த போராட்டக்காரர்கள் முன்பு உறுதி கூற வேண்டும் உறுதி கூற வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அவருக்கான அந்த நியமன பத்திரத்தை எங்களுக்கு முன்னாலே மீள வழங்கும் வரை இந்த போராட்டம் இடம்பெறும் என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்கிறேன்.
வசதிகளும் இருக்கின்றது. அதிதீவிர சிகிச்சை பிரிவு.
ஆனால் வைத்தியர்களுக்கு எங்களுடைய நாங்கள் இந்த
இவர் வந்த பிற்பாடு உண்மையிலே அர்ஜுனா.
அவன் இப்போ இழந்த மாட்டான்.
அவன் மீடியா.
என்னப்பா?